வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு என்ன இம்பார்ட்டன்ட் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நோபல் பிரைஸ் அவார்டு கொடுத்துருக்காங்க. எத்தனை அவார்டு கொடுத்துருக்காங்க, எத்தனை கேட்டகரியில் வரும் அப்படின்னா ஆறு கேட்டகரியில் வரும். எது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸ்க்கு, கெமிஸ்ட்ரிக்கு, மெடிசின்க்கு, அதுக்கப்புறம் வந்து பீஸ், அது அமைதிக்காக, அப்புறம் லிட்ரேச்சர், அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ். இது அனைத்து துறைகளுமே ஏதோ ஒரு வழியில் மக்களோட வாழ்க்கையிலையும் சரி, அவங்க உடல் ரீதியாக ஹியூமன் பெனிஃபிட்ஸ்க்காக இவங்கெல்லாம் இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். இவங்க செய்கிற செயல்பாடு மக்களோட பெனிஃபிட்ஸ்க்கு இருந்தால் நோபல் பிரைஸ் கொடுப்பாங்க. இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது இந்த நோபல் பிரைஸ் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ஃபிரட் நோபல் இறந்து அவரோட அஞ்சாவது ஆனிவர்சரி, ஓகேவா? இறந்து முடிஞ்சு அஞ்சாவது ஆனிவர்சரி எப்போ எப்போ நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில். அப்பையிலேருந்து இந்த அவார்டு கொடுத்துட்டு வராங்க. இந்த எக்கனாமிக்ஸ்க்கு மட்டும் எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அழு அறுபத்தி எட்டில் சுவிட்சர்லாந்தோட சென்ட்ரல் பேங்க் அவங்க எக்கனாமிக்ஸ் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு வந்து அதுலேயும் வந்து கொடுக்குறாங்க. இந்த எக்கனாமிக்ஸில் பிரத்யேகமாக நம்ம அமர்த்தியா சென் இந்தியாவை சேர்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஓகேவா? அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கிறாங்க. சில்ட்ரன்ஸ்க்காக உதவி பண்ணதுக்காக நம்ம இதில் வாங்கியிருக்கிறாங்க இந்தியாவிலேருந்து. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் இந்தியாவுக்காக வாங்கியிருக்காங்க நோபல் பிரைஸ், ஃபிசிக்ஸ்க்காகவும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம்லாம் வந்து ரொம்ப இந்த நோபல் பிரைஸ் இந்த வருஷம் எக்ஸாம்ல நிறைய கேட்பாங்க, வாங்க. ஓகேவா? ஆல்ஃபிரட் நோபலுக்கு நினைவு, ஆல்ஃபிரட் நோபல் அவருக்காக தான் இது கொடுக்குறாங்க. ஓகேவா? இது ரெண்டு நார்வேல, ஸ்காண்டினேவியா நார்வே ஸ்வீடன் கொடுக்குறாங்க. ஓகே, நார்வே அண்டு ஸ்வீடனில் இது கொடுக்கப்படுது. ஏதோ ஒரு இதுக்கு மட்டும்தான் ஸ்வீடன் மட்டும் கொடுக்குறாங்க. எந்த ஒரு இது கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Royal Swedish Academy of Science வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் எக்கனாமிக்ஸ் கொடுக்குறாங்க. நார்வேஜியன் நோபல் கமிட்டி மட்டும் பீஸ் கொடுக்குறாங்க. இந்த பீஸுக்கு கொடுக்குறாங்க. பீஸுக்கு மட்டும், பீஸ்னா அமைதி, ஓகேவா? அமைதிக்காக போராடினவங்க அவங்க மட்டும் இந்த நார்வேஜியன் நார்வேஜியன் நோபல் கமிட்டி இவங்க வந்து இந்த பீஸ்க்கு மட்டும் கொடுக்குறாங்க. மற்ற எல்லாத்துக்குமே லிட்ரேச்சராக இருக்கட்டும், எக்கனாமிக் சயின்ஸாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸுக்காக இருக்கட்டும், மெடிசன், ஃபிசியாலஜி அண்ட் மெ மெடிசனுக்காக யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த நோபல், அதாவது Royal Swedish Academy of Science, Royal இந்த ரெண்டு அகாடமி தான் கொடுக்குது. Royal Swedish Academy of Science, ஓகேவா? Academy of Science.
இவங்க கொடுக்குறாங்க நோபல் பிரைஸு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு யாருக்கு யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஸ் ப்ரைஸுக்கு மரியா கரினோ மச்சோடாங்கிறவங்க, லிட்ரேச்சருக்கு லாஸ்க்லோ கிரசான் கொராக்கி அப்படின்னு சொல்லிட்டு கொர்க்கை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. சைக்காலஜி ஆஃப் மெடிசின் அதுக்கு மேரி இ புர்ன்கோவ் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. மூணு பேருக்கு மெடிசினுக்காக கொடுக்குறாங்க, மூணு பேருக்கு ஃபிசிக்ஸுக்காக கொடுக்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி எக்கனாமிக் சயின்ஸுக்கு மூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கெமிஸ்ட்ரிக்கு மூணு பேருக்கு. ஓகேவா? ஆக மொத்தம் எத்தனை பேருக்கு அப்படின்னா பதினாலு பேருக்கு நோபல் பிரைஸ் இந்த வருஷம் வழங்கப்பட்டிருக்கு. பதினாலு மெம்பர்ஸ்க்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுல யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துப்போம். இவங்க ஃபேஸை பாருங்க. ஓகே, பீஸ்க்கு கண்டிப்பா கேட்பாங்க. Peace Maria Corina Machado peace prize. ஓகேவா? இவங்க வெனிசுலாவை சேர்ந்தவங்க. அப்புறம் லிட்ரேச்சர் லாஸ்க்லோ கிரசோன் கொர்கே அப்படிங்கிறவங்களுக்கு. இது ரெண்டுத்தையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெடிசினுக்கு யாரா இருக்குன்னா மே மேரி இ புர்னோகோக்கும் ஷிமான் சகாகுச்சி அப்படிங்கிறவருக்கும் ஃப்ரெட் ராம்ஸ்டெல் அப்படிங்கிறவங்களுக்கும் மூணு பேருக்கும் மெடிசினுக்காக பிசியாலஜிக்காக கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் டாக்டர்ஸ். ஓகேவா? ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்கிற டாக்டர்ஸ். அப்புறம் பிசிக்ஸ் துறையை தேர்ந்தவங்களுக்கு மிச்சல் டெவரோ டெவோரைட், John M Martinis, John Clarke அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் எந்தெந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம். ஓகேவா? அப்புறம் எக்கனாமிக் சயின்ஸ்க்கு இந்த Peter Howitt economic science, Philippe அஃப்கோன், அப்புறம் ஜோயல் மோக்கியர் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரிக்கு மூணு பேர், ஒமர் எம் யோகி, சுசுமு கிட்டகாவா, அப்புறம் வந்து ரிச்சர்ட் ராப்சன். ஆக மொத்தம் பதினாலு பேருக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க இதோட டெஃபினேஷன் ஃபுல்லாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான உடலியல் அல்லது மருத்துவத்துக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது யாருக்கு அப்படின்னா மேரி இ பிரான்கோ, பிரேட் ராம்ஸ்டெல், ஷிமோன் சகாகுச்சி. ஓகேவா? இவங்கெல்லாம் எதை எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா மனித நேய எதிர்ப்பு மண்டலம் அதன் மதன் மனித நோய் எதிர்ப்பு மண்டலம் அதன் சொந்த திசுக்களை தாக்குவதை தடுக்கும் ஒரு அடிப்படை வழிமுறையை புற நோய் எதிர்ப்பு சகிப்புத்தன்மை குறித்து ஒரு தியரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்காக மேரி இ பிரான்கோவ், பிரேட் ராம்ஸ்டெல், ஷிமோன் சகாகுச்சிக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இரத்த நோய் எதிர்ப்பு அமைப்பு எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தியரிக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது நமது புரிதலை மாற்றியமைத்து மட்டுமல்லாமல் தன்னுடன் தாக்க நோய்கள், புற்றுநோய் மற்றும் அறுவை சிகிச்சை நிராகரிப்பு சிகிச்சை வந்து ப பணி திறந்திருக்கு. ஓகேவா?
இவங்களுக்கெல்லாம் என்னென்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருத்துவத்துக்காக பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு மேரி இ பிரான்கோவுக்கு அமெரிக்காவை சேர்ந்தவங்க. எங்க படிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த திட்ட மேலாளர், சிஸ்டம்ஸ் பயாலஜி நிறுவனம் சியாட்டில்ல சேர்ந்தவங்க. பிரேட் ராம்ஸ்டல்ங்கிறவரு அறிவியல் ஆலோசகர், சோனாமா பயோ தெரபிஸ்ட், சான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் ஷிமோன் சகாகுச்சி, இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா ஜப்பானை சேர்ந்தவங்க. புகழ்பெற்ற பேராசிரியர், நோய் எதிர்ப்பு எல்லை ஆராய்ச்சி மையம், ஒசாகா பல்கலைக்கழகம். ஸோ இவ்வளவுதான் மெடிசின்காக இந்த வருஷம் வாங்கினவங்க. அடுத்தது இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டு நோபல் பரிசு வேற யாருக்கு அப்படின்னா வேதியியலுக்கு. வேதியியலுக்கு உள்ளதை பார்ப்போம். ஓகே, வேதியியலுக்கான மூணு பேருக்கு Susumu Kitagawa, Richard Robson, Omar M Yaghi. Okay, Omar M Yaghi இவங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா உலோக கரிம கட்டமைப்புகளை உருவாக்குவதில் பணியாற்றியதற்காக மூணு பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா, உலோக கரிம கட்டமைப்பு. ஓகேவா, இந்த மூணு பேர் கொடுத்துருக்காங்க. இவங்க ஒவ்வொரு ஆண்டும் இந்த மதிப்புமிக்க விருது பொருட்கள், மூலக்கூறுகள் மற்றும் வேதியியல் எதிர்வினைகளை புரிந்து கொள்வதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செஞ்சதுக்காக. ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான உலோக கரிம கட்டமைப்புகளுடன் புதுமையான பணிகள், தூய்மையான ஆற்றல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வேதியியல் கண்டுபிடிப்பு, இது எல்லாமே மனித நலத்துக்கு யூஸ் ஆகிறதுனால இவங்களுக்கு இந்த வருஷம் வேதியியலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இலக்கியம் இலக்கியம் ஏன்னா ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் படித்தா நமக்கு ரொம்ப மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு யாருக்கு அப்படின்னா லாஸ்லோ கிராஸ்னோ ஹோர்காய். லாஸ்லோ கிராஸ்னோ ஹோர்காய். ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான இலக்கியத்திற்கான நோபல் பரிசு அடர்த்தியான கவிதை பேரழிவு உரைநடைக்கு பெயர் பெற்ற புகழ்பெற்ற ஹங்கேரிய நாவலாசிரியருக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேவா, இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஹங்கேரி. ஓகேவா, லாஸ்லோவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, இது வந்து அபோகாலிப்டிக் பயங்கரவா பயங்கரத்தின் மத்தியில் கலையின் சக்தியை மீண்டும் உறுதிப்படுத்தும் அவரது கவர்ச்சிகரமான இந்த புத்தக பணிக்காக, தொலைநோக்கு பார்வை பணிக்காக ஸ்வீடிஷ் அகாடமி அவரை கௌரவிச்சு கொடுத்திருக்கு லிட்ரேச்சருக்காக. ஓகேவா, கிராஸ் ஹார்கோயின் படைப்புகள் மனித விரக்தி, குழப்பம் மற்றும் அழகின் ஆழத்தை ஆராய்ந்து சமகால உலக இலக்கியத்தில் மிகவும் தனித்துவமான ஒருவராக அவரை குறிக்குது. ஓகேவா, லாஸ்லா கிராஸ்னா ஹர்கை பற்றி அவரு சொன்னதுக்காக. ஓகே, இவர் வந்து எதை சேர்ந்தவர் அப்படின்னா ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர். பிறப்பு அஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, கேலா ஹங்கேரியை சேர்ந்தவர். தொழில் நாவலாசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், எழுதும் ப பணி, அப்புறம் நீண்ட தியான வாக்கியங்கள், பேரழிவு படங்கள், ஆழமான தத்துவ பரிதிபலுக்காக இவர் இவரோட பணிகள் இருக்கு. ஓகே, அடுத்து லிட்ரேச்சர் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான இயற்பியலுக்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா இவங்க மூணு பேருக்கும் தான். ஓகேவா? இவங்க யாரு மூணு பேரும் அப்படின்னா John Clarke John Clarke, Michael H Devoret, John M Martinis. இந்த மூணு பேருக்கும் பிசிக்ஸுக்காக நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இயற்பியலுக்காக நோபல் பரிசு மூணு பேருக்கும் வழங்கியிருக்காங்க. எதுக்காக வழங்கியிருக்காங்க அப்படின்னா மின்சார சுற்றுகளில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் மெக்கானிக்கல் சுரங்கப்பாதை மற்றும் ஆற்றல் அளவீடு ஆகியவற்றின் புரட்சிகரமான கண்டுபிடிப்பாக வழங்கப்பட்டிருக்கு. மின்சார சுற்றுகள்ல மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் மெக்கானிக்கல் சுரங்கப்பாதை மற்றும் அதோட ஆற்றல் அளவீட அளவிடுறதுக்காக சொல்லியிருக்கு. குவாண்டம் பெரிய அளவிலான அமைப்பு கூட. ஓகேவா? ஓகே, குவாண்டம் கம்ப்யூட்டிங், கிரிப்டோகிராஃபி மற்றும் சென்சார்கள் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களுக்காக வழிவகுத்திருக்கு. அடுத்து நோபல் பரிசு இயற்பியல் பரிசு வென்றவர்கள்லாம் இவங்க தான். எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் கிளார்க்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகம் பெர்க்லி அமெரிக்காவை சேர்ந்தவர். மைக்கேல் எச் டெவோரட் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா எல் பழகத்தை சேர்ந்த நியூ ஹவான் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் சான் பரபரா அமெரிக்காவை சார்ந்தவர். ஜான் எம் மார்டின்ஸ் இவர் எந்தன்னா கலிபோர்னியா பல்கலைக்கழகம் சாண்டா பார்பரா அமெரிக்காவை சேர்ந்தவர். மூணு பேருமே பிசிக்ஸ் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க தான். ஓகே, ஆராய்ச்சி தலைப்பு என்ன அப்படின்னா மின்சார சுற்றுகளில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் இயந்திர சுரங்கப்பாதை மற்றும் ஆற்றல் அளவீடு கண்டுபிடித்ததற்காக இயற்பியலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அப்புறம் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுவும் மூணு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு அப்படின்னா Joel Mokyr, Philip Aghion, Peter Howitt அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எதுக்காக நோபல் பரிசு எக்கனாமிக்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியை புரிந்து கொள்வதில் அவர்களின் அற்புதமான பங்களிப்புக்காக. என்ன பொருளாதார வளர்ச்சி அப்படின்னா இரண்டு நூற்றாண்டுகளில் தொழில்நுட்ப முன்னேற்றமும் படைப்பு அழிவும் பொருளாதாரங்களை தேக்க நிலையிலிருந்து நிலையான செழிப்புக்கு எவ்வாறு மாற்றியுள்ளன என்பதை அவர்களோட பணி வந்து ரிசர்ச் வந்து விளக்குது. ஓகேவா? ரெண்டு நூற்றாண்டுகள் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு தொழில்நுட்பத்தினால இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், இப்ப இருக்கிற கம்ப்யூட்டர் ரெவல்யூஷன், இதனால எந்த அளவுக்கு நமக்கு அழிவும் இருக்கு ஆக்கமும் இருக்கு, அதுல இருந்து எப்படி மீண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லியிருக்கிறதுனால இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா இந்த லேடிக்கு. இவங்க யாரு அப்படின்னா மரியா கொரினா மச்சோடா. மரியா கொரினா மச்சோடா. ஓகேவா? இவங்க எதை சேர்ந்தவங்க அப்படின்னா வெனிசுவேலாவை சேர்ந்தவர்கள். வெனிசுவேலா நாட்டை சேர்ந்தவங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொரினா மச்சோடாவுக்கு வெனிசுவேலா மக்களுக்கு ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனாதிய ஜனநாயகத்திற்கு ஒரு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்காகவும் போராட்டத்திற்காகவும் நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அனைத்து துறைகளுக்கும் உண்டான நோபல் பரிசு யார் யாருக்கு வழங்கியிருக்கு, எதுக்காக வழங்கியிருக்கு, என்ன காரணங்களுக்காக, அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து எழுதி வச்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ தவறுகள் இருந்தாலோ கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு வீடியோவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.